வாழ்க மராட்டிய மன்னர், வளர்க மராட்டியம்.
வருக தூதுவரே, உமது பாதுஷாவின் குறுக்கு வழிகள் பலிக்காததனால் உன்னை தூதனுப்பி இருக்கின்றார்.
மன்னிக்க வேண்டும் அரசே, உங்களுடன் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ள விரும்புகிறார் எங்கள் பாதுஷா. நம் இரு நாடுகளும் ஒன்றுபட்டு விட்டால் நமது இரு தரப்பாருக்குமே நல்லதுதானே.
வெள்ளாட்டை விழுங்கிய குள்ள நெறி நாங்கள் இருவரும் ஒன்றாகிவிட்டோம் என்று சமத்துவம் பேசியதாம். அதை போலத்தான் இருக்கின்றது உங்கள் சமாதான உடன்படிக்கை.
பொறுமையுடன் கேளுங்கள் அரசே, எங்கள் பாதுஷாவின் சமாதான உடன்படிக்கையின்படி நீங்கள் மராட்டிய சக்கரவர்த்தியாக முடிசூட்டிக் கொள்ள எல்லா உதவிகளையும் செய்கிறோம். இந்துக்கள் வாழும் பிரதேசங்களை உங்கள் ராஜ்யத்திற்கே கொடுத்து விடுகிறோம். இந்துக்களுக்கு விதிக்கப்பட்ட வரிகளை நீக்கி விடுகிறோம். மொத்தமாக சொல்வதென்றால் உங்கள் நிபந்தனைகளை நிறைவேற்றி வைக்கின்றோம்.
திடீரென்று உங்கள் பாதுஷா இப்படி ஒரு சமாதான உடன்படிக்கையை அறிவிக்க காரணம்?
எங்கள் பாதுஷாவிற்கு 4 திசைகளிலும் பகைவர்கள் அதிகமாகிவிட்டார்கள். பாஞ்சாலத்தை சார்ந்த சீக்கியர்கள் எங்கள் மீது பாய தருணம் பார்த்துக் கொண்டிருக்கிறார். பீஜப்பூர் சுல்தான் எங்கள் பாதுஷாவை கவிழ்க்க சதி செய்கிறார். ராஜபுத்திர வீரர்கள் ஒன்று திரண்டு எங்களை எதிர்க்க திட்டம் தீட்டுகிறார்கள். இவைகள் போதாதென்று எங்கள் பாதுஷாவின் மகன் தானே படை திரட்டி வந்து சிம்மாசனத்தை பறிக்க சதி செய்கிறார். இத்தனை எதிர்ப்புகளையும் மீறி ஆட்சி பொறுப்பில் அமர வேண்டும் என்றால் உங்களை போன்ற நல்லவர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் தேவைப்படுகிறது. சமாதான உடன்படிக்கை பற்றி பேசுவதற்காக.
புரிகிறது ஜெய்சிங், புரிகிறது. உங்கள் பாதுஷா வழியே வந்து சமாதானத்திற்கு வந்திருக்கிறார் என்றால் இப்பொழுது நன்றாக புரிகிறது.
தவறாக கருதாதீர்கள் தளபதியாரே, உங்கள் மன்னருக்கு ஆக்ராவில் எந்த ஆபத்தும் ஏற்படாது. உங்கள் மன்னருக்கு ஆக்ராவில் சிறு துரும்பு கூட படவிட மாட்டேன். என் உரையாளின் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், நான் ஒரு ராஜபுத்திர வீரன். ராஜபுத்திர வம்சத்தவருக்கு உயிரே போனாலும் உறைவாளின் மீதிட்ட ஆணையை மீறமாட்டார்கள். இன்னும் ஏன் தயங்குகிறீர்கள் அரசு?
ஜெய்சிங், நானும் உன்னுடன் ஆக்ரா வர சம்மதிக்கின்றேன். ஆனால் உன் ஆணையை நம்பி அல்ல, என் அன்னை பவானியை நம்பி. என் பயணம் சமாதானத்தை நிலைநாட்ட, நான் கோழை அல்ல என்பதை உங்கள் பாதுஷாவிற்கு காட்ட.
மிக்க மகிழ்ச்சி அரசு, மிக்க மகிழ்ச்சி.
இப்பயாச்சும் நம்பு. அந்த அப்துல்லா, அவன் உண்மையில பேர் ஆனந்தம் இல்லை, அப்துல்லா. சரியா? இப்போதான் அவன் பசங்க மாட்டிக்கிட்டான். எப்படியோ என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே இடத்துல நீ நானும் கல்யாணம் பண்ணிக்கலாம். சரியா?
சரியா?
ஐயர் இல்லைன்னு வருத்தப்படாத. எனக்கு இனிசாச்சு, உனக்கு நாசாச்சு. சரியா? ரெண்டு பேரும் மாலை எப்படி கல்யாணம் பண்ணல? போட மாலை போல. மீனா, நாம நினைச்ச மாதிரி கல்யாணம் முடிஞ்சுது. அடுத்தது
ஆமா, நான் அடுத்தது என்னையா பண்ணலாம்?
அடுத்து பண்ண வேண்டிய எவ்வளவோ இருக்குது. டேய் அப்துல்லா, எப்படா வந்த நீ?
என்னடா நடந்தது?
இப்பதானே எனக்கும் அவளுக்கு கல்யாணம் நடந்துச்சு.
என்ன மீனா, என்ன இது?
ஐயோ, மரியாதையா போயிரு, இல்லைன்னா ஒழுங்கா ஊடு போய் சேர மாட்டேன்.
மீனா, அந்த மாலையை கழட்டி போடு. அவன் வேண்டாம், உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏய், தாலி கட்டு நான் இருக்குண்டா, போடா.
ஏய், என்னையா
மீனா, அவன் ஒரு வருஷத்துல குஷ்ட நோயில செத்து போயிடுவான்.
போயா?
அதுக்கப்புறம் நாச்சும் என்னை கட்டிக்கு மீனா, உன்னை மறக்க முடியல.
யோ, என் புருஷனை பார்த்து என்னையா சொல்ற?
ஏண்டா கல்யாணம் பண்ணி ஒரு தொட கூட இல்லை, அதுக்குள்ள நான் செத்து போவாடா. ஏன்டா டேய்,
ஐயோ, போடியா போடு.
எவ்வளோ ஆசை ஆசையா இவ்வளோ அது இதை சொல்லி பிடிச்சி இப்போதான் கல்யாணம் பண்ணேன், அதுக்குள்ள நான் செத்து போடுவான் அவன் வேணா போனவன். மீனா, இன்னைக்கு முதல் இரவு வேணாம், முதல் பகலே வச்சுக்குவோம். சரியா?
போயா, எனக்கு
வெக்கமா இருக்குதா? வெக்கத்தில் எப்ப காட்டாத, அது அப்பவே பேசிக்கலாம். முதல் பகல் தான் வச்சுக்கலாம். உங்க வீட்டுக்கு போகலாம், ஆனா எங்க வீட்டு சரி உங்க வீட்டு சரி, ஒரே ஒரு கட்டில் தான் இருக்குது. சரியா? அந்த கட்டில நம்ம ரெண்டு பேரும் படுத்தாவே கண்டிப்பா இடம் பத்தாது.
போயா, எனக்கு வெக்கமா இருக்கு.
அதனால நம்ம எங்க வெளியே வச்சுக்கலாம். சரியா? இப்ப அப்படியே மேல செஞ்சு ஒரு கனவு காணலாமா?
போயா. சரியா?
மேல சாஞ்சிக்கிறியா?
முத்து பொண்ணு வாமா, முத்தமிடலாமா, அக்கம் பக்கம் யாரும் இல்லை, கட்டிக் கொள்ளலாமா, தோளுக்கு மேலே மாலையை போட்டு சும்மா சும்மா தொடலாமா.
முத்தமிடுவாமா, சத்தம் செய்யலாமா, அக்கம் பக்கம் பார்க்கும்போது கட்டிக் கொள்ளலாமா, முன்னும் பின்னும் சொந்தமில்லாமல் சும்மா சும்மா தொடலாமா.
ஆளான பெண்ணே என் ஆசை ஒன்று போதும், ஓர் நாளான பின்னே உன் கண்ணம் அதை கூறும், பாலாட்டும் தேரோட்டும் முத்து பொண்ணு வாமா, முத்தமிடலாமா, அக்கம் பக்கம் யாரும் இல்லை, கட்டிக் கொள்ளலாமா, தோளுக்கு மேலே மாலையை போட்டு சும்மா சும்மா தொடலாமா.
கொள்ளலாமா? தோளுக்கு மேலே மாலையை போட்டு சும்மா சும்மா தொடலாமா?
முத்தமிடும் மாமா, சத்தம் செய்யலாமா? அக்கம் பக்கம் பார்க்கும்போது கட்டிக் கொள்ளலாமா? முன்னும் பின்னும் சொந்தமில்லாமல் சும்மா சும்மா தொடலாமா?
சலாம் பாதுஷா, தந்திரமாக பேசி சிவாஜியை அழைத்து வந்து விட்டேன்.
பலே ஜெய்சிங்,
நமது விருந்தினர் மாளிகையில் தங்க வைத்திருக்கிறேன்.
பலே பலே ஜெய்சிங், அவரை தக்க மரியாதையுடன் அழைத்து வா.
உத்தரவு பாதுஷா.
ஜெய்சகான், சிவாஜியை வரவேற்க அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து விட்டாயா?
செய்துவிட்டேன் சுல்தான்.
ஓ, இவர்தான் சிவாஜியோ?
ஓ, தாங்கள் தான் ஆக்ரா பாதுஷா அவுரங்கசீப்போ?
ஏன் பார்த்தால் தெரியவில்லையா?
என்னை பார்த்து தாங்கள் தெரிந்து கொள்ளவில்லையே.
வாய்ப்பேச்சில் வல்லவன்.
வாழ்வீச்சிலும் வல்லவன் என்பதை நாடறியும்.
அந்த தைரியத்தில் தான் என் ஆளுகைக்கு உட்பட்ட நாடுகளை கைப்பற்றினாயோ?
ஜெய்சகா, ஜெய்சிங், சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ள வாருங்கள் என்றல்லவா அழைத்து வந்தாய். இதுதான் நீங்கள் விருந்தினருக்கு தரும் வரவேற்பு.
என் முன்னால் நிற்கும் மராட்டிய மன்னருக்கு தகுந்த வரவேற்பு பற்றவில்லையாம் ஜெய்சகான். நடக்கட்டும், விருந்தும் உபசரிப்போம்.
எங்கு வந்தாய்? எதற்கு வந்தாய்? எந்த முகத்தோடு வந்தாய்?
அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் அவுரங்கசீப்பை ஏமாற்றுவதற்காக தான் அப்படி நடித்தேன்.
அவுரங்கசீப்பின் முன்னால் நடித்தாயா, இல்லோது இப்போது என் முன்னால் நடிக்கின்றாயா?
அரசே, என்னை சந்தேகிக்காதீர்கள். நான் அருமையான திட்டத்தோடு வந்திருக்கிறேன்.
என்ன திட்டம்? அவர்களோடு சேர்ந்து என்னை கொலை செய்து விடுவதா?
இல்லை அரசே, இன்னும் சிறிது நேரத்தில் என் கையால் ஒருவன் பெரிய பழக்கூடையுடன் இங்கு வருவான். அந்த பழங்களை எல்லாம் கொட்டிவிட்டு அந்த கூடைக்குள் நீங்கள் ஒளிந்து கொள்ளுங்கள். என் கையால் யாரும் அறியாத வண்ணம் அரண்மனைக்கு வெளியே சென்று விட்டு விடுவான். அங்கே உங்களுக்காக ஒரு குதிரை காத்து கொண்டிருக்கும். அதில் சென்று நீங்கள் மராட்டியம் சென்று விடுங்கள். நீங்கள் வெளியாகும் செய்தி வெளியாகும் முன் நான் மராட்டியம் வந்து விடுகிறேன்.
சந்திரா, உன்னை தவறாக நினைத்து விட்டேன்.
மீண்டும் மராட்டியத்தில் சந்திப்போம்.
போய்விட்டது பாதுஷா, போய்விட்டது. நம் திட்டமெல்லாம் பாழாய் போய்விட்டது.
என்ன உளறுகிறாய்? என்ன நடந்தது?
அந்த சிவாஜி பாதாள சிறையிலிருந்து தப்பி விட்டார்.
சிவாஜி தப்பிவிட்டானா? எப்படி எப்படி தப்பினான்?
அதுதான் எங்களுக்கும் புரியவில்லை பாதுஷா. சிறை கதவு பூட்டியது பூட்டியபடியே இருக்கிறது. ஆனால் சிவாஜியை மட்டும் காணவில்லை. அத்தோடு சலீமாவையும் காணவில்லை.
இப்பொழுது புரிகிறது. அந்த நயவஞ்சகி நம்மளையும் ஏமாற்றி விட்டார். அவளால் தான் சிவாஜி தப்பிச் செல்ல உதவி இருக்க வேண்டும். எதிரியை கிடைத்த வெற்றியை கோட்டை விட்டு விட்டீர்களே மடையர்களே.
பாதுஷா, ஆத்திரப்பட்டு பயனில்லை. சிவாஜி போன்ற மகா தந்திரசாலியிடம் எத்தனை முறை மோதினாலும் தோல்வி நமக்குத்தான். ஆகவே அவனிடத்தில் உண்மையாலுமாகவே சமாதானம் செய்து கொள்வதுதான் சிறந்த வழி.
நானும் அதை பற்றித்தான் யோசிக்கிறேன் ஜெய்சகான். ஏனென்றால் சிவாஜி நல்லவன், மனிதநேயம் உள்ளவன்.
ஆமாம் பாதுஷா, நமது படை தளபதி அப்சல் கான் இறந்ததும் இஸ்லாமிய முறைப்படிதான் அடக்கம் செய்தானாம்.
ஆகவே அவனுக்கு சமாதான ஓலை அனுப்பிவிடுங்க. உன்னை சத்ரபதி சிவாஜியாக ஏற்றுக்கொண்டோம் விட்டு விட்டோம் என்றும் மாவீரன் என்ற பட்டத்தை தந்து அவரை சமாதான ஓலை அனுப்பிவிடுங்கள் என்றும் அவருக்கு ஓலையில் எழுதிவிடுங்கள். ஜெய்சிங், அக்பரின் போர்வாளை சிவாஜிக்கு பரிசு பொருளாக அனுப்பிவிடு.
சிவாஜி, அன்னை பவானி வடிவாக சந்திரா ஆக்ரா வரை சென்று உன்னை சிறைமிட்டிருக்கிறாள். இந்த நல்ல நேரத்தில் அனைவரின் சார்பாக சந்திராவுக்கு வாழ்த்துக்களையும் என்னுடைய சார்பாக நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்க மன்னர். ஆக்ரா பாதுஷா அவுரங்கசீப் நமக்கு சமாதான ஓலை அனுப்பியிருக்கின்றான்.
என்ன, மீண்டும் சமாதான ஓலை அனுப்பி இருக்கின்றான்?
இல்லை அரசே, இம்முறை முழு மனதுடன் சமாதான ஓலை அனுப்பியிருக்கின்றான். பல பிரதேசங்களை திருப்பி தந்ததோடு மட்டுமல்லாமல் தங்களுக்கு மராட்டிய சத்திரபதியாய் அங்கீகரித்துள்ளார்.
எனது லட்சிய கனவு நினைவாகிவிட்டது. மாபெரும் இந்து சாம்ராஜ்யத்தை அமைக்கும் முயற்சியில் வெற்றி பெற்று விட்டேன்.
சிவாஜி, இதுவரை சிற்றரசனாய் இருந்து வந்த நீ இனி மராட்டிய மன்னனாய் சத்திரபதியாய் முடிசூட்டிக் கொள்ள வேண்டும். அரசே, தாங்கள் முடிசூட்டிக் கொள்ள தடை.
ஏன் மணிமகுடம் தயாராகவில்லையா?
இல்லை அரசே, சிறு குறுநில மன்னர்கள் தங்களை.
ஏன் தயங்குகின்றாய்? தயங்காமல் கூறு.
தாங்கள் தாழ்ந்த ஜாதியாம், அரசியலை அறியாதவனாம்.
அரசியலை அறியாதவன், தாழ்ந்த ஜாதியா? யார் தானும் நாடும் ஒன்றென கண்டு தன்னையே தந்த மன்னன் சிவாஜி தாழ்ந்த ஜாதியா? மன்னர் குலத்தில் பிறவாதவன், மானம் காக்கும் குடியானவன் மகுடம் தாங்க முடியாதான். தாத்தாரியார் தந்த புரவியிலே அமர்ந்து அத்தெழுந்த சிவாஜியை கண்டு நாட்டுக்குரிய நல்லவன் என்றும் போர்ப்பாட்டு முழங்கும் மன்னவன் என்றும் ஆராய்ச்சி எடுத்த மக்கள் எங்கே? உரையுடுத்த வாளடித்த ஒவ்வொரு முறையும் மராட்டியம் மராட்டியம் என்று முழங்கி இரையெடுக்க துடித்த வேங்கை போல் எங்கே பகைவர் எங்கே பகைவர் என்று தேடி இந்த நாடு என் சொந்த நாடு, இந்த மக்கள் என் சொந்த மக்கள், என் உயிரினும் இனிய மக்களுக்காக ஓடினேன், பகைவரை தேடினேன், வாழ் கொண்டு சாடினேன், வெற்றியை நாடினேன். பகை தேடி வெல்ல மட்டும் உரிமை உண்டா? முடிசூட்டிக் கொள்ள மட்டும் தடை செய்வாரா? அரசியலை நான் அறியாதவனா? அரசு வித்தைகளை புரியாதவனா? எங்கிருந்தோ வந்தவன் சொன்ன வாய்ப்பறையை கேட்டு நான் நொந்து போக நோயாளி அல்ல. என்னை விடுத்தொருவன் இந்த தரணியாலும் தகுதியை அடைந்து விட்டானா? ஏமாந்த மக்களிடம் ஏற்றம் கொண்டு நாமேதான் நாடு என்று தலைகிறுக்கி திரியும் அந்த புல்லுருவிகள் என் முடியை தடுக்கின்றார்களா அல்லது அவர்கள் முடிவை தேடுகின்றார்களா? அதோ தோர்னா கொட்டிய பொடியும் கூவிய முரசு எட்டிய பொறியும் எழுந்து நடந்து கோட்டை சுவரை சுற்றி வளைத்து வேட்டையாடி வெற்றி பெற்று வாழ்க சிவாஜி வாழ்க என்று வாழ்த்துரை கூறிய போது ஓ என்று ஒரு எதிரொலித்ததே அந்த கோட்டைதான். அதோ புரந்தர், போகாதீர்கள், படைபலம் அதிகம், கோட்டைகளுக்கு முன்னால் தடைகளும் அதிகம். ஒற்றன் தடுத்தான் ஒரு நாள் என்று இடுப்பொடிந்தோர் எல்லாம் இல்லத்தில் இருங்க, கோழைகள் விலக, வீரர்கள் வரட்டும் ஏறு முன்னேறு என்று எக்காலமிட்டு முரசம் ஒலித்து நான் கட்டி காத்த கோட்டை அதுதான். அதோ ராஜகிரி, ஆடுவார் ஆட்டமும் பாடுவார் பாட்டுமாய் அந்நியர் கழித்திருக்க யாரது மண்ணிலே யாரது நாடகம் என்று பார்ப்போம் என்று நான் படையெடுக்க என்னடா முடியும் உன்னால் என்று எதிரிகள் கொக்கரிக்க இதுவும் முடியும் இன்னமும் முடியும் என்று நான் வாளெடுக்க பெட்டையர் கூட்டம் உள்ளம் கலங்க மராட்டிய மண்டல மக்கள் காத்தளித்திருக்க தான் கட்டி காத்த கோட்டை இதுதான். அதோ கல்யாண், கண்ணீர் விட்டு கதறிய பெண்கள், ஐயோ என்று அலறிய குழந்தை, முடிவறியாது தவித்த முதியோர் பகைவர் கையில் கொடியோர் கையில் சிக்கி கிடந்தனர். பகைவர் பொடி பொடியாக நான் ஏந்திய மராட்டிய கொடியை ஏற்றிய கோட்டை அதுதான். என்னையா பார்த்து கேட்டார்கள் இவன் யாரென்று. எவன் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனோ, எவனது நெத்தியில் ரத்த திலகம் திகழ்ந்து கொண்டிருக்கோ அவனை பார்த்து வந்த வஞ்சக கூட்டம் கேலி பேசுகிறதா? அரசியலை அறியாதவன் என்று, தாழ்ந்த ஜாதி என்று. இதுதான் முடிவென்றால், இல்லை எனக்கு முடி என்றால், நான் கட்டி காத்த கோட்டைகள் வேண்டுமோ? கொத்தளங்கள் வேண்டுமோ? வெற்றி பாட்டு வேண்டுமோ? பரவசம் வேண்டுமோ? அழியட்டும் கோட்டைகள், இடியட்டும் மதில் சுவர்கள்.
குப்பை மேட்டில் பிறந்த காளான்களின் மதிகெட்ட பேச்சை நீ காதில் போட்டுக்கொள்ள வேண்டாம் பிரதாபா. சிவாஜி நாளை மறுநாள் முடிசூட்டிக் கொள்ளப் போவதாக மராட்டியம் எங்கும் முரசொலிக்க ஏற்பாடுகளை செய்துவிடு. அப்படியே எல்லா மன்னருக்கும் அழைப்போலை அனுப்பிவிடு. அறிவுசால் அமைச்சர் பெருமக்களை, ஆக்ரா பாதுஷாவின் அருமை தளபதிகளை, இன்று மராட்டிய வரலாற்றிலே இன்று ஒரு பொன்னாள் வீர திருமகனை, வெற்றி தலைமகனை அனைவரும் வாழ்த்தி அவருக்கு Sathrapathi Sivaji எனும் பட்டத்தை சூட்டுவோம். Sathrapathi Sivaji, Sathrapathi Sivaji. ராஜகுரு அவர்கள் இப்பொழுது மன்னருக்கு மகுடாபிஷேகம் செய்து வைப்பார்.
மராட்டிய மாமன்னர், மராட்டிய மாமன்னர், மராட்டிய மாமன்னர்.
மாறாத அன்புள்ளம் கொண்ட மராட்டிய குடிமக்களே, ஒன்று வட்டால் உண்டு வாழ்வு என்பதை இந்த நாட்டுக்கு காட்டிவிட்டோம். இந்த சுதந்திர தீபத்தை அணைய விடாமல் காப்பது எதிர்கால சந்ததிகளின் கடமை.
நல்லா
இருந்து வந்துள்ள ஜெயஸ்தகான் உங்கள் வருகை வாருங்கள் வாருங்கள் என்று மனமாற வரவேற்கின்றோம்.
எங்களுடைய Sathrapathi Sivaji அவர்களுக்கு ஆக்ரா பாதுஷாவின் சார்பாகவும் எங்களுடைய இஸ்லாமியருடைய சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு எங்கள் மூதாதையருடைய போர்வால் பரிசாக வழங்குகின்றோம்.
அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் இந்த நன்னாளில் நமது பிரதாபனுக்கும் ஆடலரசி சலீமாவுக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கின்றேன்.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்திற்கு சிறந்த முறையில் ஒளி அண்ட் ஒளி அமைத்து தந்த மோகன் வேலவா சீட் கம்பெனி அவர்களுக்கும் மற்றும் ஒளிப்பதிவு செய்து கொடுத்த தமிழன் டிஜிட்டல் ஸ்டுடியோ அவர்களுக்கும் மற்றும் அவர்களுக்கு உதவி புரிந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி என்று நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதுபோல அடுத்த ஆண்டும் இதே போல ஒரு மாபெரும் சரித்திர நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.